இப்ப எடுக்கும் போது சில பேர் சொல்லுவாங்க, இவங்க தான் வச்சாங்க, அவங்களுக்கே அதை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், ஓப்பனாகவே சொல்லுவேன்.
யார் வச்சாங்க?
உன் சொந்தக்காரங்க தான் செஞ்சாங்க, உன் பொண்டாட்டி வீட்டில் செஞ்சாங்க, உன் புருஷன் வீட்டில் செஞ்சாங்க, உங்க அம்மா அப்பா தான் செஞ்சாங்க. பெத்த பிள்ளைக்கே தாய் தகப்பன் செய்கிறாங்க இந்த காலத்துல.
ஆனா அவங்களே கூடயும் வந்து நிப்பாங்கல்லம்மா அந்த இடத்துல.
அவங்களும் ஒன்றும் தெரியாம நான் போட்டு கொடுத்துருவேன், நான் சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க வெளிப்படையா?
ஏன்னா இது லட்சம் பேர் பார்ப்பாங்க, அதை நான் தெரியும்.
கண்டிப்பா
சில பேர் போட்டிருக்கானுங்க, அதுக்கு நான் சொல்றேன். நான் என்னைக்கும் சாமி நான் தெய்வம் சொன்னதே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே நம்மளை படைச்சவங்க தான் தெய்வம், நம்மளை பெத்த அம்மா தான் தெய்வம். <laughs> மனசுல நிறைய ஆசைகளை வச்சுட்டு வாழ்ந்துட்டு வரேன்.
தோணுதுமா.
கண்டிப்பா உன் ஆசைகளை கூடிய சீக்கிரம் நிறைவேறும்.
கோவில் வைக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தோணுது.
இல்லை, அப்பா பதிமூணு வயசுல என்னை விட்டு இறந்துட்டாரு. அப்புறம் வந்துட்டு என்னை பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் இப்போ சொல்றேன், பேசுறோம் எவ்வளோ சொல்றானுங்க, நான் இந்த அம்மா எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, இந்த நான் போட்டிருக்கு தான் நீங்க சொல்றேன். நான் பட்ட வலியே உங்களுக்கு தெரியலையே, நான் கஷ்டப்பட்ட துன்பங்கள் தெரியலையே, நான் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியலையே.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க மோஸ்ட்லி பாத்துக்க மாட்டீங்க. ஒரு ஆம்பளை பொம்பளை செத்தா சொந்தம் பந்தம் ஜாதி ஜனம் கொத்து கொடி எல்லாம் வரும். ஆனா ஒரு திருநங்கை செத்தாங்கன்னா அந்த திருநங்கை திருநங்கை மட்டும்தான் உட்காந்து அழுவாங்க. தன்னை மீறி தன்னால் தாங்க முடியாம செம்மையா அழுவ ஆரம்பிச்சுட்டு, பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சுட்டு. அந்த மாதிரி மனசு வலிகள் நிறைய இருக்குது எனக்கு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
வீட்டுல வந்து தெய்வம் இல்ல அப்படின்லாம் நிறைய இடங்கள்ல போகும்போது சொல்றாங்க இல்லம்மா, அதை நம்ம எப்படிம்மா சரி செய்யறது?
கண்டிப்பா கண்டிப்பா. அது வந்து நம்ம தெய்வ கடாட்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம், சூப்பரா பார்க்கலாம். புரியுதுங்களா? வாசல்ல மஞ்சா குங்குமம் வைக்கணும், புரியுதுங்களா? தெய்வத்துக்கு முன்னாடி இறந்தவங்களை வச்சு நம்ம கும்பிடணும், வடக்கு பக்கம் வச்சு கும்பிடணும், தெய்வங்களை கிழக்கு பக்கம் வச்சு கும்பிடணும், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நம்மளோட தெய்வ கலாச்சாரம் நம்மளுக்கு பரிபூர்ணம். நம்மளுக்கு தேவை தைரிய லட்சுமி மகாலட்சுமி வாசல்ல இருக்கும். அவங்க வாசல்ல இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நுழைஞ்ச உடனே அவங்க வாசல்ல, ரெண்டாவது நம்மளுடைய முன்னோர்கள், இவங்க மூணு பேருமே நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம சுபிட்சமாக வாழலாம். செல்வ செல்வாது குறைஞ்ச செல்வத்தோட நிறைஞ்ச மனசோட வாழலாம்.
கண்டிப்பாமா. இன்னொன்னு, குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமா, இல்ல வந்து நம்ம நார்மலா சாமி கும்பிடுறதே போதும் அப்படின்னா, இல்ல கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு வேணுமா?
இல்லை மகளே, குலதெய்வம்னு சொல்லிட்டு உன்னுடைய வம்சத்தை காக்கிறவங்க, புரியுதா? குலதெய்வத்தை கும்பிடாதவங்க, ஆமா, குலதெய்வத்தை கும்பிடாதவங்க குலநாசம்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது இல்ல.
குலதெய்வத்தை கும்பிட ஏன்னு கேட்டா உன்னுடைய வம்சம் உதிர்ந்த நாள்ல இருந்து ஆயிரம் ஆண்டோ ஆயிரத்தி இரநூறு ஆண்டோ ஆயிரம் அப்படியே வம்சம் வம்சம் வம்சமா உன் தாத்தா உன் பாட்டன் உன் பூட்டன் உன் முப்பாட்டன் அவங்க சொல்றதா சொல்ற வழிதான் இது எல்லாமே. அவங்க சொல்லாம எதுவுமே வரப்போறது இல்லை.
நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ கும்பிட்றோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு நல்லது மகளே.
சில பேருக்கு குலதெய்வமே தெரிய மாட்டேங்குது இல்லம்மா, அவங்க என்னம்மா பண்றது?
தெரியாது தெரியாது, புரியுதுங்களா? அதை வந்து நம்ம முறைப்படி வந்துட்டு அவங்க வம்சத்துல முன்னோர்கள் வயசானவங்க இருக்காங்களே அவங்கள போய் கேட்கலாம். இல்லை வாக்கு கேட்குறவங்க போய் கேட்கலாம், குறி சொல்றவங்க கேட்கலாம். பெண் தெய்வமா ஆண் தெய்வமா உக்ரமான தெய்வமா சாந்தமான தெய்வமா எங்களோட குடும்பத்தை காக்கிற வம்சமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பேசலாம்.
சரிங்கம்மா. இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி நீங்க எடுக்கிறீங்கல்ல, இப்ப எடுக்கும் போது சில பேர் சொல்லுவாங்க இவங்க தான் வச்சாங்க அவங்களுக்கே அதை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், ஓப்பனாகவே சொல்லுவேன்.
நீங்க யார் வச்சா?
உன் சொந்தக்காரங்க தான் செஞ்சாங்க, உன் பொண்டாட்டி வீட்டில் செஞ்சாங்க, உன் புருஷன் வீட்டில் செஞ்சாங்க, உங்கள் அம்மா அப்பா தான் செஞ்சாங்க. பெத்த பிள்ளைக்கே தாய் தகப்பன் செய்கிறாங்க இந்த காலத்தில்.
ஆனா அவங்களே கூடயும் வந்து நிப்பாங்கல்லம்மா அந்த இடத்துல,
அவங்களும் ஒன்றும் தெரியாம நான் போட்டு கொடுத்துருவேன், நான் சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க வெளிப்படையா?
தப்பு பண்ணதாலும் உன் புருஷன் தப்பு பண்ணது உன் பக்கத்துல நிற்கிறான்னு சொல்லுவேன். என் பழக்கம் அதுதான்.
கண்டிப்பாமா.
அதுக்கேற்ற தீர்வும் சொல்லிடுவேன்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படிமா அந்த தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு?
தெய்வத்தோட அருள் தான்மா, வேற எதுவுமே என்கிட்ட கிடையாதும்மா.
நீங்க ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி உட்காந்து அருள் வ- வந்த பிறகுதான் சொல்லுவீங்க.
சில பேர் சொல்றேன் இல்லை அருள்ல வரேன். நான் இப்போ எப்படி பேசுறேன் அதே மாதிரி அம்மா கிட்ட உத்தரவு கேட்பேன்.
அதே மாதிரி.
தாய் இந்த மகன் இந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க, நான் உங்களை கேட்குறேன், அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்காக மேபி அதுக்கு என்ன வழி அப்படின்னு அம்மா கிட்ட உத்தரவு கேட்காம நான் செய்ய மாட்டேன். சில பேர் சில பேர் சொல்லிருக்காங்க ரஜினி அம்மா சாமி. நான் ஒரு காலமும் நான் அப்படி சொன்னதே கிடையாது. சாதாரண ஒரு தேஜனர், தெய்வத்துக்கு தொண்டு செய்யற தா சாதாரண ஒரு திருநங்கை தேஜனர், சாதாரண ஒரு மனுஷி, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. என்னைக்குமே நான் வந்து அப்படி சொல்லவும் மாட்டேன், சொல்லிக்கவும் மாட்டேன். ஏன்னா இது லட்சம் பேர் பார்ப்பாங்க, அதை நான் தெரியும்.
கண்டிப்பா
சில பேர் போட்டிருக்கானுங்க, அதுக்கு நான் சொல்றேன். நான் என்னைக்கும் சாமி நான் தெய்வம்னு சொன்னதே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே நம்மளை படைச்சவங்க தான் தெய்வம், நம்மளை பெத்த அம்மா தான் தெய்வம். புரியுதா? யாருக்கு யாரும் தெய்வம் கிடையாது. அவங்க நம்மளுக்கு துணையாக இருக்கணும், அதுதான் உண்மை.
கண்டிப்பாம்மா. இன்னொரு விஷயம், நீங்க ஒரு நபரை பார்த்தாலே வந்து இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிடுவீங்களாமே, என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுமா?
ஆமாம், மனசுல நிறைய ஆசைகளை வச்சுட்டு வாழ்ந்துட்டு வரேன். கண்டிப்பா உன் ஆசைகளை கூடிய சீக்கிரம் நிறைவேறும், கவலைப்படாது.
கண்டிப்பாம்மா. ஆனா நீங்க சொன்ன எல்லாமே உண்மையாதான் இருக்கு. ரெண்டு வார்த்தை சொன்னாலும் ரெண்டு வார்த்தையுமே உண்மையாதான் இருக்கு. அதுக்காக தான் ஆமாமா.
அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு மகளே, புரியுதா? சில நாள் வலியோடு இருந்திருக்கிற, புரியுதா? அந்த வலிக்கு மருந்து கொடுக்க கண்டிப்பா கடவுள் சீக்கிரம் வருவாங்க, கவலைப்படாம.
அப்ப நிச்சயமா கெட்டவங்க கெட்ட புத்தியோட இந்த இடத்துல வந்தா அவங்கள சேர்க்கவே மாட்டீங்க போல இருக்கு.
சேர்க்க மாட்டேன், சேர்க்க மாட்டேன், புரியுதுங்களா? கெட்டவங்க தான் நம்மளை பேசுவாங்க. புரியுதா? பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். நம்ம நடக்கிற பாதை நம்ம நடந்து போயிட்டே தான் இருக்கணும்.
இன்னமும் நிறைய பேர் உங்ககிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு பின்னாடி பேசுறவங்களும் இருக்காங்கல்லம்மா.
நிறைய பேர் நிறைய பேர் நிறைய வழிகள் இருக்குது. அது பேசுறவன் பேசிட்டா இருப்பா.
இந்த விமர்சனங்கள் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
இப்ப நீங்க பாத்தீங்களா, விமர்சனங்கள் நல்ல விமர்சனங்கள் தான் வருது, புரியுதுங்களா? சில தற்கூரிங்கன்னா அந்த மாதிரி போடுவாங்க, வேலை இல்லாம வெட்டி இல்லாம. அதுவும் சில பேர் தூண்டுதல் நபரால புரியுதுங்களா? நான் சில இதெல்லாம் பார்ப்பேன், பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ மோஸ்ட்லி பார்க்கறதில்ல நான். அதில் போட்டவனே தான் போட்டுட்ருப்பான்.
அதே ஐடியில இருந்து வரும்.
அதே ஐடியில போட்டவனே நான் எது போட்டாலும் உடனே அதை போட்டுருவான். சரி நீ போடுறியா போடு, அதால உனக்கு சந்தோஷமா, நீ எத்தனை நாள் சந்தோஷமா இருப்ப, உனக்கு ஒரு நாள் அந்த வலி வரும்போது உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
கண்டிப்பா
புரியுதுங்களா? அதெல்லாம் வலி வேதனை நிறைய அனுபவிச்சிருக்கோம். திருநங்கையா பிறந்தாலே வலி வேதனைகள் தான் அதிகம்.
கண்டிப்பாம்மா.
சொல்லுமா?
இன்னொன்னு, நீங்க வந்து நிறைய சின்ன வயசுல கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். எப்படிம்மா உங்களுக்கு இந்த கோவில் வைக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தோணுச்சு?
இல்லை, அப்பா பதிமூணு வயசுலேயே என்னை விட்டு இறந்துட்டாரு. அப்புறம் வந்துட்டு என்னை பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் சாப்பாடு கூட கஷ்டப்பட்டோம். நான் கஷ்டப்பட்டு தான் மேலுக்கு வந்தேன். புரியுதுங்களா? சில பேர் சொல்கிறாங்க, சொன்னாங்க இவங்க மீன் விற்றாங்க, டீ விற்றாங்க, பூ விற்றாங்க, பால் விற்றாங்க, அதை விற்றாங்க, இதை விற்றாங்க, இவங்களுக்கு எப்படி? நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நான் கஷ்டப்பட்டேன் வாழ்க்கையில். கஷ்டப்பட்டு படியேறி படியேறி படிப்பேறி அப்பத்துலேருந்து நான் பூஜை வேலை பண்ணுவோம்.
சின்ன வயசுல இருந்தே
ஆமாம், எனக்கு பதினாலு வயசு பதினாறு வயசுலேருந்து நான் பூஜை வேலை பண்ணுவதான். இந்த ஊர் மக்களை போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
இங்கேதானாம்மா நீங்க பூர்வீகமா இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான். இதே ஊரில் பிறந்தேன், ஜென்ஸாக பிறந்தேன், திருநங்கையாக மாறினேன். இப்போ எல்லாமே மாறி இப்படியே நான் என்னுடைய மக்களுக்கு நான் நல்லது செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் இருக்கிற வரைக்கும் செஞ்சுட்டா இருப்பேன். எவன் என்ன வேணாலும் பேசட்டும், எவன் என்ன வேணாலும் பேசட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
கவலை. கண்டிப்பா.
புரியுதா? பேசுகிற நாய் பேசிட்டு தான் இருக்கும்.
நிச்சயமாம்மா. அதெல்லாம் காதுல வாங்கினா ஆமா.
புரியுதா? வாங்கக்கூடாது. நீ எவ்வளோத்துக்கு எவ்வளோ பேசுகிற அவ்வளோத்துக்கு எவ்வளோ தான் நான் வளர்ந்து வருவேன். புரியுதா? எனக்கு கடவுள் துணையாக இருக்காங்க. உண்மையான எண்ணங்களும் உண்மையான உள்ளம் கொண்டவங்களும் எனக்கு துணையாக இருக்காங்க. உங்களோட சேர்த்து தான் சொல்கிறேன். புரியுதா? அது போதும் எனக்கு. சரியா?
கண்டிப்பாம்மா. அந்த அருள் வந்து உங்களுக்கு எப்ப கிடைக்கிறத நீங்க உணர்ந்தீங்க?
எனக்கு ஆறு வயசுலேயே அங்காள பரமேஸ்வரி வந்தாங்க.
கனவுலையாம்மா? நேர்ல பாத்தீங்க?
நேர்ல எங்கள் குலதெய்வமே அம்மா அங்காள பரமேஸ்வரி தான்.
நேர்லயே.
என் குடும்பத்து தெய்வம், என் குலதெய்வம். எனக்கு இன்றைக்கும் எனக்கு ஒரு கஷ்டம் அவகிட்ட தான் போய் நான் சொல்லி அழுவேன். நிறைய வழிகளை நான் கடந்து வந்தவன். புரியுதா? முள்ளு குத்துனா ஐயோ முள்ளு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம முள்ளு மேலே கோவப்பட முடியும், நம்ம மேலதான் கோவப்பட முடியும்.
கண்டிப்பா.
புரியுதா? என்னை பொறுத்த எங்களை திருநங்கை எங்களை பொறுத்த வரைக்குமே நாங்கள் வந்து இல்லை ஒரு எப்படி சொல்றது, வாசமில்லாத மலர்கள், அவ்வளோதான்.
ஆனா நீங்க பல பேர் வாழ்க்கையில அந்த வாசத்தை ஏற்படுத்திருக்கீங்க அப்படின்றது தெரியும்.
உண்மை உண்மை இல்லை நான் சொல்ல, வாசமில்லாத மலர்கள் நாங்கள், காகித பூக்கள். என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். எவ்வளோ பேர் என்னுடைய வாழ்க்கையில என்னை ஏமாத்துனாங்க, எனக்கு துரோகம் பண்ணாங்க, என்னை கஷ்டப்படுத்தினாங்க, காயப்படுத்தினாங்க, நடுத்தல நிற்க வச்சாங்க. அதுக்கெல்லாம் அப்பெல்லாம் அம்மா தான் எனக்கு கூட சப்போர்ட்டாக இருந்தாங்க. என்னை பெற்றவங்க அவங்களும் இறந்த பிறகு என் வாழ்க்கையே இருண்டு போயிடுச்சு.
நிச்சயமா அந்த தருணத்துலதான் உங்களுக்கு இந்த முடிவு வந்ததாம்மா, நம்ம இந்த மாதிரி ஒரு கோவில் வைக்கலாம்?
இல்லை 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 நான் பதினஞ்சு அதுவும் இருக்காங்களே அந்த அம்மா மாதாவுக்கு பின்னாடி, அவங்க எனக்கு அப்பா ஆறு வயசுல வாங்கி கொடுத்தாரு. அப்பா அந்த அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சேன், இன்னமும் நான் கும்பிட்டு தான் இருக்கிறேன்.
ஓ, அது ஒரு விளையாட்டுத்தனமா நீங்க வச்சு வழிபட்டது.
ஆமா, அந்த அம்மாவை எங்க போனாலும் கூடையில வச்சு எடுத்துட்டு போவேன் நானு.
அடிப்பேன், பால் குடின்னு சொல்லிட்டு அடிப்பேன் அவங்க பக்கத்துல படுத்து. அப்படி விளையாட்டுத்தனமா நான் ஆரம்பிச்சதுதான் இன்னைக்கு ஆன்மீக அரசின் பேர் எடுத்து இன்னைக்கு எப்படி எப்படியோ நான் வரேன்.
கண்டிப்பாம்மா. இன்னொன்னு, நிறைய உங்களை மாதிரி நிறைய திருநங்கைகளுக்கு நீங்க உதவி பண்ணிருக்கீங்களா? இங்க எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க குறைஞ்சது?
<laughs> நீங்க சொல்லுங்க, நான் எத்தனை பேருக்கு பண்ணிருக்கேன்?
இன்னுமா ஒரு ஆயிரம் பேர் இருக்குமா?
<laughs> நிறைய பேருக்கு
அதாவது ஏன்னா பல வருஷமா இருக்கீங்க அப்படின்னு போது.
நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். என் சொந்த காசுல கஷ்டப்பட்டு நான் செலவு பண்ணிருக்கேன். அனாதை பணங்கள் அனாதை பணத்துங்களை அடக்கம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னமும் என்னுடைய பயணங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நான் அதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டா நான் வந்து அதை சொல்றதில்லை. நிறைய குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு உதவி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அதை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது. நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும் கூடிய சீக்கிரத்தில்.
அப்படிங்களா?
ஆமாம், கூடிய சீக்கிரத்தில் எனக்கு ஒரு சிசரிங் நடக்கிறது. அது அன்றைக்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. நான் ஆகலை பயத்தில். சரி ஆண்டவனை போய் கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் இந்த மா இந்த மாதமே அட்மிட் ஆகிறேன். அதனால இந்த வருஷம் வந்துட்டு ரொம்ப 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 ஏழ்மையான பிள்ளைங்களுக்கு தான் உதவி செஞ்சிருக்கிறேன், பண்ணியிருக்கேன்.
இது பண்ணி செஞ்சுட்டு இருக்கீங்க.
போன வருஷம் நூற்றி அறுபது புள்ளி கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் செலவு பண்ணேன்.
கண்டிப்பாமா, ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பா புரியுதுங்களா
நிறைய பேரு அதாவது நீங்க வந்து வட்டிக்கு விடுறீங்க அப்படி இப்படின்னு நிறைய வந்து து- அவதூறுகள் பரப்புனாலும் நீங்க இவ்வளவு நல்லதை செய்றீங்கன்றத நீங்க சொன்னாதானம்மா தெரியும்.
அம்மா? நீங்க போய் நான் சொல்றதோட என்னோட ஏரியாவில் கேளுங்க சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னு நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க கூடாது. பப்ளிக் என்ன சொல்றாங்க, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுடைய இது, புரியுதுங்களா? அதை நீங்க எடுத்து போடலாம், புரியுதுங்களா? நான் தான் இப்ப சொல்றேன், பேசுறேன், எவ்வளவோ சொல்றானுங்க, நான் இந்த அம்மா எவ்வளவு நகை போட்டிருக்காங்க, இந்த நான் போட்டிருக்கு தான் நீங்க சொல்றேன்.
கண்டிப்பா
நான் பட்ட வலியே உங்களுக்கு தெரியலையே, நான் கஷ்டப்பட்ட துன்பங்கள் தெரியலையே, நான் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியலையே, நான் நடந்து வந்த வலியோட வேதனையோட கஷ்டங்கள் ஒவ்வொரு நாளும் நான் நடந்து வந்த அந்த பாதையில இருந்த முள்ளெல்லாம் எடுத்து போட்டு நடந்து வந்தாலும் உங்களுக்கு தெரியல, புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நான் புன்னைக்கா ஸ்மைலா சிரிச்சுட்டு போற சிரிப்பு தானே உங்களுக்கு தெரியுது. அந்த சிரிப்புக்குள்ள ஆயிரம் வலிகள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியலல்ல. தெரிஞ்சா பேச மாட்டாங்க, புரியுதா?
கண்டிப்பாமா.
இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னா என்னுடைய கஷ்டம். இப்போ நீங்க சொன்னீங்க, மக கேட்டீங்க, அம்மா நீங்க வட்டி கொடுங்க, நான் இன்னைக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கோ ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கோ நான் மூணு ரூபாய் இன்னைக்கு குடும்பமா இருக்கிறவங்களுக்கே வந்து பாக்குறவங்களுக்கு ஆள் இல்ல.
கண்டிப்பா.
நான் நான் ஒரு தேர்ட் ஜெண்டர், எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, என்னை யார் பாத்துக்குவா, எனக்கு யார் கொடுப்பா, எனக்கு என்ன அம்மா அப்பா இருக்காங்களா, அண்ணன் தம்பி இருக்காங்களா, அக்கா தங்கச்சி யார் இருக்கா, என்னை யார் பாத்துக்குவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப என்னுடைய என்னுடைய வழிக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் கண்டிப்பா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆலமரமா இருக்கணும், புரியுதுங்களா? நான் போனாலும் ஐயோ மத்தவங்க காசு போட்டு அந்த அம்மாவை எடுத்தாங்கன்னு வரக்கூடாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
நீங்க மோஸ்ட்லி பாத்துக்க மாட்டீங்க. ஒரு ஆம்பளை பொம்பளை செத்தா சொந்தம் பந்தம் ஜாதி ஜனம் கொத்து கொடி எல்லாம் வரும். ஆனா ஒரு திருநங்கை செத்தாங்கன்னா அந்த திருநங்கை திருநங்கை மட்டும்தான் உட்கார்ந்து அழுவாங்க. அந்த திருநங்கை இறந்தாங்கன்னா அந்த திருநங்கை சாவு எடுக்கிறது கூட அவ சம்பாதிச்சு வச்சுதான் சாவணும்.
கண்டிப்பா
இதுதான் உண்மை.
புரியுதுங்களா?
என்னதான் நம்ம வளர்ந்துட்டு வந்தாலும் ஆனா இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குல்லம்மா.
நடந்துகிட்டு தான் இருக்கு. புரியுதுங்களா? போரா திருநங்கைங்களை பொறுத்த வரைக்கும் போராட்டம் தான் வாழ்க்கையே, போர்க்களம். அதுல வாழ்ந்துதான் பார்க்கணும். புரியுதா? நான் வாழ்க்கையில எவ்வளோ போராட்டங்கள், வாழ்க்கையில எவ்வளோ போர்க்களங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டு தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
புரியுதுங்களா? அது மாதிரி இருக்கிற வரைக்கும் நல்லது செய்யணும்.
இப்ப இவ்ளோ நல்லது செஞ்சிருக்கீங்க, இவ்ளோ பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய மக்கள் சேவை பண்றீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
உங்களுக்கு தெரியும் நான் சந்தோஷமா இருக்கிறேன்னா இல்லையான்னு. ஆனா என்னுடைய கணவர் என்னை சந்தோஷமா தான் வச்சிருக்காங்க. நான் கும்பிட்றேன், நான் அங்காளஸ்வரி என்னை சந்தோஷமா தான் வச்சிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என் கூட இருக்கவங்க எனக்கு சந்தோஷமா. ஆனா எனக்குள்ள சில பண கஷ்டங்கள் இருக்கும்ல, மனவேதனை இருக்கும்ல, மன வலிகள் இருக்கும்ல, தீராத வலிகள்லாம் இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
நேற்று எங்க அம்மாவோட போட்டோ பார்த்தேன், வீடியோ. திடீர்னு தன்னை மீறி என்னால் தாங்க முடியாம செம்மையா அழுவ ஆரம்பிச்சிட்டேன். பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி மனசு வலிகள் நிறையா இருக்குது எனக்கு.
கண்டிப்பா.
அந்த வலிகள் யாருக்கு தெரியும்? உன்னை சொன்ன தீர்த்து வைக்க போறியா? இல்லை அவன் தம்பிக்கிட்ட சொன்ன தீர்த்து வைக்க போறாங்களே? என் மனசு வலி என்னுடைய போகட்டும், அப்படிதான் நான் போயிடுவேன்.
ஆனா பாக்குறவங்க இவங்களுக்கு என்ன குறை, நல்லா இருக்காங்க அப்படின்ற வார்த்தை தான்.
உண்மைதான். பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா எனக்குள்ள இருக்கிற வலி நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்?
கண்டிப்பா
சிலதான் தீர்த்து வைக்க முடியும், சில தீர்த்து வைக்க முடியுமா? புரியுதா? சில பேர் நம்ம கூட இருந்துட்டே புரிஞ்சுக்காம இருக்காங்க, சில பேர் புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சு நடந்துக்காம இருக்காங்க. அந்த மாதிரி புரியுதுங்களா? அதுதான் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட சில நேரம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில நேரம் நம்மளுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களும் கூட கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பாமா. இன்னொன்னு, மக்களுக்கு வந்து இப்ப நல்ல நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செய்வினைகள்லாம் செய்யறாங்கம்மா, அவங்களுக்கு நீங்க ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
அவங்க நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பிறந்தது ஒரு நேரம் தான். நம்ம பிறக்கும் போது நம்ம அழுதுட்டு வரோம், நம்ம போகும்போது நம்ம சுத்தி இருக்கிறவங்க அழுகுறாங்க. அந்த அழுகுறவங்க உண்மையா அழுகுறவங்களுக்கு தயவு செய்து செய்வனை செய்யாதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன், நல்லது செய்யுங்க. நம்ம வாழ போறது ரொம்ப நாள் இல்லை. இப்படி தூங்கி எந்திரிச்சா நம்ம எந்திரிப்போமா எந்திரிக்க மாட்டோம்னு தெரியாது. அது நடுவில் நீ ஏன் நானா போட்டி போறாம பொச்சிருப்பு, உன்னை நான் பேசுறது என்ன நீ பேசுறது, உன்னை நான் அழிக்கலாமா நீ என்ன அழிக்கலாமா, உன்னை நான் இது பண்ணாம, எல்லாத்துக்கு மேல ஆண்டவன் ஒருத்த கேமரா இல்லாம ஜூம் ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறான். நீ நம்ம செத்து போகும்போது என்ன எடுத்துட்டு போறோம்? ஒண்ணுமே கிடையாது. நீ செய்த பாவமும் நீ செய்த புண்ணியம் தான். நீ செய்த பாவம் அங்க வந்து கேள்வி கேட்கும், நீ செய்த புண்ணியம் உனக்கு பதில் சொல்லும். இதுதான் உண்மை. இதுதான் மனுஷனோட சின்ன சுருக்கமா சொல்ல போனா இதுதான் வாழ்க்கையே.
இன்னொன்னு, நம்ம செய்யற அந்த செய்வினைகளை நம்ம திரும்பி தாக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையாமா?
ஏன் தாக்காது? கண்டிப்பா தாக்கும் மகளே, கண்டிப்பா தாக்கும். சரியா?
அது அந்த மாதிரி நிறைய பேர் உங்களை வந்து பாத்துருக்காங்களாமா, இந்த மாதிரி நானே செஞ்சேன் ஆனா எனக்கே அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு காப்பாத்தி விட்டுருக்கீங்க
நான் காப்பாத்தி விட்டுருக்கிறேன், திருப்பி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அம்மாட்ட சத்தியம் வாங்கி செஞ்சுட்டேன்.
அந்த மாதிரி. அதை இப்போ உங்களை
ஆனா பொல்லாதவங்க திரு பொல்லாதவங்க செஞ்சு ஒரு குடும்பத்தை பண்ணாங்கன்னா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
ஒரு நல்ல குடும்பத்தை அழிக்கணும் பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பில்குல் நான் ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டேன்.
அவங்களுக்கு கண்டிப்பா நீங்க எந்த ஒரு
தெய்வங்களே வந்துட்டு சம்ஹாரம் என்ன பண்றாங்க? ஒரு அசுரம் வந்து ஒரு மக்களை அழிக்கிறான்னு சொன்னா தெய்வம் சம்ஹாரம் பண்ணுது. அந்த மாதிரி தான், புரியுதுங்களா? எல்லாருமே
நிறைய ஆன்மீகம் தொடர்பான நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப மனப்பூர்வமா பதில் சொன்னீங்கம்மா. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. நன்றி நன்றி மகளே, நல்லா இருக்கு.